ஹாய் கைஸ், நம்ம ஷாக்கு இன்சிடென்ட் ஆட போகிறோம் கைஸ்.
ஸ்டாக்கர் இன்சிடென்ட்.
எனக்கு என்னமோ இல்லை, நம்ம ஏதோ வேலை பார்ப்போம், அப்புறம் ஸ்டால்கர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கெஸ்ஸிங்லாம் வேணாம், நம்ம ஒரு பிளேயர் தான் விளையாடலாம்.
நம்ம கேலா இருப்போம்னு நினைக்கிறேன் கைஸ் இந்த கேம்ல.
யார் ஏதோ பாட்டு போட்டு.
கேர்ள் ஐடியில் கூட விளையாடலாமா?
ஆமா, பாய் அடி, இது பாய் அடி. கேம்குள்ள நம்ம கேலா இருக்க வாய்ப்புகள்.
Loading the game.
அம்மா சவுண்ட் குறைச்சு.
Sixteen sixty சிக்ஸா?
Loading the game guys. நாங்க பாரு பண்ணா
நள்ளிரவு விடிய மட்டும் கொஞ்சிறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே.
கைஸ், இதுல ஃபோன் இருக்கு. ஃபோன்ல படிக்கிறாக்கா
ஒன்னதுக்கு
ஓகே,
மதர் நைபர்
ஆ ஓகே. முதல்ல mother Erica exam.
mother அம்மாவ
Don't forget me and your father are going three டேஸ்க்கு அப்பா அம்மா வெக்கேஷன் போறாங்க.
don't
நான் சொல்ற வரைக்கும் கேட்க, நீ வெளியே வந்தேன்னா அவ்வளோதான்.
jolly.
Don't worry, I remember.
கா கேம் அப்புறமா படிக்கலாமாக்கா?
Oh, time.
Erica still acting super strange. Erica ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கா.
Oh, that's time.
I literally saw her
Time pass.
கா கா கேம் குள்ள போலாமாக்கா?
look at me through the window when I told her.
அது அப்புறமா பார்த்துக்கலாம்.
Wrong.
ஏன்டா இப்படி பண்றக்க நீ?
I sure
அப்புறம் எதுக்கு வச்சியா?
சும்மா
problem just no. I home.
guys, நியூஸ்ல சொல்லிருக்காங்க you received mother மெசேஜா.
ஏ
அம்மா தான் மெசேஜ் பண்றாங்க. இப்போ அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அம்மா ரீசன்னு போட்டிருக்கு பாருக்கா.
அம்மா
இது என்னதுக்கா?
அப்பா செத்து போயிட்டாங்களோ?
ஏன்டி?
Reason make sure to keep.
முதல்ல இருந்து பையன்டா. Make sure to keep the house clean while we're away and no parties.
She was very happy.
Yes ma, I know.
Yes, mom.
வீட்டை ஒழுங்கா வச்சுக்கோ, வீட்ல எல்லாம் பார்ட்டிலாம் பண்ணாத. Are you doing hard to get over பிரேக்கப்ஸா?
இவன் இவன் கேட்க போறா, கண்டிப்பா கேட்க மாட்டா, எல்லாமே பண்ண செய்வா.
பிரேக்கப்ல இருந்து வெளியே வர முடியலையான்னு கேக்குறாங்க. I'm fame, I already told you she is வியர்டா. அவங்க ரொம்ப ஃபியர்டா இருந்தாலாம். ஆல்ரைட், மேக் ஏ நடு நடுவில் பேசாதடி.
எவ்வளவு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க அவங்க அம்மா.
Making sure also don't forget about your homework tonight honey. Homework பண்ணிருன்றான். Okay, வெளியே வேற நிறைய மெசேஜ் இருக்கு.
அவ்வளோதான் பாரு.
நெய்பர்
வேணாம், இதெல்லாம் வேணாம்.
ஈரிக்கானா எக்ஸ் போட்டு
நெய்பர் பாரு,
மதன்னா அனுப்பிச்சு விட்டுட்டே இருக்காங்க.
ஏ
மதர் அமுச்சு விட்டுட்டாங்கடா. நெய்பரை பாருடா,
நைபர்னா வேணாம்.
ஏய், இப்ப அனுப்பிச்சு விடுற மெசேஜ்னாக்கா இது.
I do my homework
இப்போ ஹோம்ஒர்க் பண்ணிட்டான். இப்போ ஹோம்ஒர்க் எங்க இருக்கு?
அப்ஸ்டேர்ல இருக்க.
night.
மேல படிக்க நிறைய அப்ஸ்டேர்னா மேல போ.
Before do your homework.
ஆமா, இந்த கேம்ல கொடுத்துக்கிறாங்க, படிடா. ஏது ரெஸ்ட் ரூம் எது எதுனா பார்க்கணும்.
இவனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
Guys, இதுக்குள்ள கைஸ் போகணும். ஹோம்ஒர்க்
சும்மா வந்துட்டு பண்ணு இதெல்லாம்.
ஹோம்ஒர்க் லேட் ஆயிடுச்சு.
நள்ளிரவு விடிய மட்டும் கொஞ்சம்
கொஞ்ச நேரம்
நிறைய இது மாட்டோம்னு சொல்லிட்டோன்னா லேட் ஆயிடுச்சு நைட் அந்த
பூச்சோரா, நான் கூட ஏதோ பேயா
ஈரிகா எக்ஸ் மெசேஜா?
எரிக்கா எக்ஸ் ஏதோ மெசேஜ் பண்ணிருக்கா பாருங்க. ஏ மேல போ, மேல இருந்து போலாம்.
ஏய், மேல இருந்தா அது முக்கியம் இல்லாத மெசேஜ்க்கா?
மேல we cannot break up, we are meant to be together. Break up வேணான்றா. Okay, மேல போடா.
ஏய், இதுதான் படிக்கணுமா இப்போ? இல்ல இல்ல, கேக்குற படிக்கணும்.
I'm sorry, I just going to work out. Work out பண்ண போறானா. மேல போ, மேல இருந்து பார்க்கலாம்.
ஏய், இது நான் தேவையில்லாததுக்கா?
I will see you soon. மேல வா, மேல வா.
ஏய், நான்
யார்
Sorry, I cannot hang out today.
படிக்கவே இல்லை.
Why not? Your
இல்ல நீ கேக்குற, நீ வெளிய வா.
ஓகே ஓகே அம்மா.
பாரு.
போய் சிரிக்காம the late start.
late நைட்லாம் எனக்கு எதுக்கு டெக்ஸ்ட் பண்றா? I should wait until tomorrow. ஏன் அவளால நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதா?
எதுக்கு?
மதர் அம்மா.
எதுக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணி இப்படி சாவடிக்கிறாங்க?
Next message.
ஆ hey sweetie, I forgot to ask, do you mind start லாண்ட்ரிய பண்ணியா? I didn't have don't do have to leave.
அவன் message அனுப்ப முடியுமா?
Okay மாமா, அனுப்பிடலாம்.
Leave பண்ணதுக்குள்ள பண்ணிரு அப்படின்றாங்க.
என்ன பண்ணணுமா?
நம்மளால லாண்ட்ரிய பண்ணோம்.
துணி துவைக்கணும்.
ஆமா.
துணி தூக்கல.
Oh, we do always have to do this boss. எப்ப பார்த்தாலும் என்னைய பண்ண சொல்றாங்க.
வாஷிங் மிஷின் இங்க தான் இருக்கு கைஸ்.
ஏய் கக்கா.
துணி கெட் துணி துவைத்தல் இங்க வாஷிங் மிஷின்.
அம்மா கொஞ்சம் தள்ளி இடம் இல்ல.
ஆ, துணி எடுக்கணும் கைஸ்.
எவ்வளோ இருக்குப்பா?
இப்போ மோ- நான் கூட கையில தொக்க போறேன்னு நினைச்சேன்.
என்ன கைஸ், குப்பை தொட்டியில போட சொல்றான்?
பரவாயில்ல.
ஏய் பின்ஸ்ல இருந்து எடுக்க சொல்றான்.
லாக்ல
பின்ஸ்னா இதுதான் பின்ஸ்.
இது கூட அம்மா.
தெரியலன்னா சொல்லாதடா. ஏன்டா? Idiot, stupid.
ஆமா, அப்படியே குதிக்கலாம். எங்க இருக்கு
இன்னும் ரெண்டு இருக்கான்
அந்த ரூம்? எங்க இருக்கு? இங்க இல்லைன்னா கீழேனா?
நீ வாய மூடிட்டு நீ ரூடா நடந்துக்கிறாசு.
இவன். ஆமா, நான் தான் கூட நடந்துக்கிறேன். இவன் எடுக்கிறதுக்கே லேட் ஆகுது.
ஆமா,
அங்க உள்ள இருக்கு பாருடா, கொஸ்டின் மார்க் போட்டுருக்கு பாரு.
ஓகே, அப்படியே இங்க இருந்து எடுத்துக்கலாம். கிராப் கார்ட்ஸ் ஃப்ரம் ஆ மேல
இன்னும் ஒண்ணு இருக்கு பாரு. ஆ
அங்க ஒரு இருக்கு பாரு.
மேல இருக்கு அமீரா.
இப்போ நீங்க போய் எடுக்க போ. ஓகே காய்ஸ்,
இங்க இல்லைன்னா அப்ப எங்க இருக்கு?
அங்க இது மாதிரி கொஸ்டின் மார்க் மாதிரி போகுது.
கீழே தானே இருந்துச்சு.
இங்கயா?
நான் நினைக்கிறேன்.
ஏய், வெளியிலயா?
ஏய் இப்படி வா.
வெள்ள யாருடா இது போடுவா? ஏய், லைட் ஆன் பண்ண.
ரஹ்மான் ஒரு நிமிஷம் இரு.
ஏ வா முடி, நீ கொஞ்ச நேரம்.
வெளியில என்னங்க காட்டுது?
அப்ப வெளிய போய்
ஓ, அங்க
வெளியில இருக்கு.
வெளியெல்லாம்.
காட்டுதா? இருங்க, அது அங்கதான் காட்டுது. இப்ப நான் மேலே ஏட்டேனா?
ஆ, எனக்கு புரியல.
அப்ப எங்க காட்டுதோ அங்க போ.
வெளியில தான் காட்டுது.
ஓ, வெளியில போயடா.
சரி.
இது ஓபன் கூட பண்ண முடியல.
இருக்கா?
இது கார் பார்க்கிங் இடமா?
இங்க இல்லைன்னா ப்ரோ, இங்க
வெளியே போடும்.
வெளியில வந்துட்டு பாரு, எங்க இருக்கு?
இல்லைன்னா விட்டு
கைஸ், மெயின் டோர் வழியா வர முடியல கைஸ். அதனால
நான் திருடுற மாதிரி பின்னாடி டோர்ல இருந்து வர போறோம். வந்துட்டா அஸ்வினி.
வெளியில இல்ல, வீட்டுக்குள்ளதான் இருக்கு.
வீட்டுக்கு வெளியே யாராச்சும் துணி வைப்பாங்களா?
விட்டுலாமா?
ஏ உள்ளனா முடியாதுடா. இந்த துணி எடுத்து யார் மூஞ்சிலையாவது போட்டு விட்டுருவோம்.
ஐயோ,
மேல காட்டுதுங்க.
ஏ ஏ அங்க காட்டுது பாருடா.
இங்க
ஏன்டா அப்படி வா அப்படி வா அப்படி வா. ஆ இங்கதான் காட்டுது.
இங்க எங்க காட்டுது?
கீழே பாரு.
அப்ப எப்படி பறந்தா போக முடியும்?
மேல காட்டுது காது. இந்த டோரா?
என்னது இது?
நம்ம துணி போட வர இடமா அது?
ஏன் யாரோ பார்த்தாங்க.
ஆ நம்ம நோட் பண்ணிக்கலாம்.
முதல்ல துணியை கண்டுபிடி.
நம்ம நோட் பண்ணிக்கலாம் துணி போடுற இடம். இங்க ஏதாவது கதவு இருக்கா?
நீ முதல்ல துணி இருக்கான்னு பாரு. மேலேயே இன்னும் வாட்டி போய் பாரு. அதெல்லாம் மேலதான் காட்டுது.
ஏன்னா மேல வந்தோன்னா அங்க காட்டுது, நம்ம ரூம்குள்ளதான் காட்டுது. ஆனா இப்ப கீழே காட்டுது.
ஏ எல்லா ரூமையும் செக் பண்ண.
இந்த பக்கம் அந்த பக்கம்.
ஆ அப்பா,
சப்பா இத கண்டுபிடிக்கிறதுக்குள்ள
இப்ப நம்ம வாஷிங் மிஷின் நம்ம கீழே தானே பார்த்தோம் வாஷிங் மிஷின்.
நல்லா ரூமையும் வந்து
மேல பாருன்னா கீழே இறங்கி வெளியே போய் போய் பார்த்து வந்தான். இந்த
இதுக்குள்ளதான் ஒருத்தவங்க நம்ம ஜம்ப்ஸ்கா கொடுத்தாங்க நம்மளுக்கு இருக்குமா?
யாரோ ஒரு கேள்னா காய்ஸ், ஒரு வேலை
காலிங் பெல் அடிக்குது.
வையக்கு முன்னாடி வரதா இருக்குமா?
காலிங் பெல் யாரு?
யாசின் டோர் இவ்வளோ லேட்ல எவன் கதவு கட்டுறான்னு சொல்றான்.
நீ திறந்து பார்த்தா என்னன்னா தெரியும். திறந்து பார்த்த பாசல் என்னது இது?
ஆசலா
You cannot.
You cannot just get away from me that easily. என்கிட்ட இருந்து உன்னால வெளியே போக முடியாது. எரிக் மஸ்ட் எரிக் ஏன் இப்படி போட்டு என்ன சாவடிக்கிறா? She need to get over it. I broke up with her because she always would stop. அவ எப்பவுமே என்ன பயமுறுத்தினால அவளை பிரேக்கப் பண்ணனா. She always wanted to exactly where I was. I was just doing, who was I talking with?
சத்தமா பேசுக்கா, கேட்காது வீடியோல.
I was got annoying. நான் என்ன பண்றேன் எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சுக்கணுமா?
பேர் கத்தி எப்படி தனியா இருக்கா?
ஒரு வேளை அவன் கொல்ல ட்ரை பண்றாளோ?
சரிப்பா,
வாட்டா.
அது கத்தி தானே.
ஆமா,
அப்ப கொல்ல ட்ரை பண்றா.
I'm coming from up, upstairs in my parents' room. I should investigate. ஏன்னா நைட் நேரம் போய் தூங்காம இன்வெஸ்டிகேட் பண்ண போறானா? அவன் அப்ஸ்டேர்ஸ்ல ஏதோ நாய்ஸ் வருதான், அதை போய் பார்க்க போறானா? ஓகே,
அவன் பேரண்ட்ஸ் ரூம் நினைச்சேன்.
இது
அப்ப இதுதான்.
என்ன பேசி
வெளியே கீழே கதவு சாத்திட்டு வந்தியா நீ? முதல்ல போய் கதவு சாத்து போ. யாரோ ஒருத்தன் வந்தான்.
கதவை சாத்தினா வந்தேன்.
சரி போ, போய் கதவு சாத்திட்டு வா.
கதவை சாத்தினா வந்தேன். அந்த
போய் தூங்குடா, போடா, போய் தூங்குடா.
எங்க அம்மா நான் துணியை துவைக்க சொல்லிட்டாங்க.
I swear I saw something in that window. தெரியும், எங்க நாங்களும் பார்த்தோம். அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
யாரோ நிக்கிறாங்க.
I just seeing things. Maybe ஏதாச்சும் திங்ஸை நான் பார்த்துப்பேனோ. ஸோ நைட்ல நம்மளுக்கு ஒரு ஏதாவது தெரியும், ஆனால் அது திங்ஸ் தான். I should lock the door thought. கதை போய் சாத்துடா போடா.
ஆமா, நான் கூட தூங்கும் போது சில டைம் சில பேய் மாதிரி இருக்கும்.
ஜஸ்ட் இன் கேஸ்.
ஜஸ்டின் கேஸுக்கு பதிலாக ஜஸ்டின் கேஸ்ன்னு போடும்.
நானும் பாத்துக்கிறேன்.
Lock all door lead outside.
நானும் எச்சியா விடு.
வெளியே இருக்க டோர் எல்லாம் சாத்துருமா, சாத்து போய்.
நானும் பாத்துக்கிறேன். நைட் நேரம் பேய் மாதிரி இருக்கும். ஆனா
லாக் பண்ணிடலாம்.
ஆனா
பார்த்தா வந்து அம்மா வந்து துணியில வந்து சேர்ல வந்து துணி போட்டு வச்சுப்பாங்க.
வெளியில போற வழின்னா லாக் பண்ண சொல்றாங்க.
அதை பார்த்து நான் பயந்துக்குவேன்.
நம்ம வெளியில போற வழினா
ஏதாவது கீழே கவர் இருந்தா கூட ஏதோ பூச்சி நினைச்சு பயந்து நைட் தூங்கவே மாட்டேன்.
ஆனா ஆமா, எ தூங்கவே மாட்டேன், எனக்கு தெரியும்.
வெளியில போற வழினா இது லாக் பண்ண சொன்னா பனி அந்த பனி ஆச்சு.
நானும் பண்ணிக்கிறேன்.
இப்ப என்ன பண்ண சொல்றா?
அப்படியே
ஏ இங்க ஏதோ ஜம்ப்ஸ்கேர் வந்துச்சுக்கா. பாரு ஜம்ப்ஸ்கேர் பாரு, நம்ம கையில ஏதோ இருக்குக்கா.
தெலுங்கானிய வந்து அப்படியே புடிச்சு அப்படியே படுத்துட்டு தூங்குவேன்.
ஏன் அதை போடுடா. I just try ஹோம்ஒர்க்கை போய் முடிக்கணுமா இப்போ அவன்?
ஐயோ, நைட்டு நேரம். நாளைக்கு இவனுக்கு ஸ்கூலா?
மெசேஜ் படிக்கலாமா? Do your homework.
இல்லைன்னா என்ன பண்ணணுமா? நாளைக்கு லீவ் போட்டுறானோ?
Message எல்லாமே பாரு.
சி, அதனா பார்க்க எளிதாகும்.
ஸ்கூல் தான் படிக்கிறான். இந்த இது அவனுக்கு எக்ஸாம். நல்ல கதை தான்.
எக்ஸி எக்ஸி
Theatre in night.
இல்ல வேற அவங்க அம்மா இதெல்லாம் வர முடியாம கேட்கு. வெளிநாடு வெளிநாடா
Who was the door instead?
who
Zoom பண்ணி காட்டிக்குவாங்க. Sorry for that.
I should even open it. Erika, what if she has a weapon?
மாதிரி சவுண்ட்லாம் வருது.
ஒருவேளை நான் திறந்து அது எரிக்காவா இருந்து அதுல ஏதாச்சும் வெப்பன் இருந்தா, இவன் ஏன் இவ்வளவு பெருசா இருக்கிற? காலையில தான் பண்ணி தொலையண்டி. ஏன் இப்படி போட்டு எங்க சாவடிக்கிற?
Maybe
Even here I should to be paranoid.
Parents கிட்ட சொன்னானா ஃபர்ஸ்ட்?
Who is the door?
Who at the door? திறக்காதடா.
Night.
நீ தானே இல்ல, இவன் என்னன்னா ஓபன் பண்ணிருக்கா. அப்ப இவன் எப்படி சொல்லா திறக்காதடான்னு?
ஏய் இந்த கேம் கத்து போகாதே. திறக்கலன்னு சொன்னான். திறக்காம இருந்தா கேம் மத்த வெளியே போகாது.
என்னது?
பீஸா பீஸா ஒருவேளை போய் தான் இருக்குமோ?
பீஸா?
அண்ணாமலி ஏ பீஸா
பீஸா பீஸா.
கொண்டு வாடா லூசி.
பீஸாவா?
ஏன்டா இப்ப எங்களுக்கு கொண்டு வந்தேன் கேறோம்.
You order the pizza to my house. ஆ? எதுடா கொண்டு வந்த ராத்திரி நேரத்துல? அவங்களுக்கு வேலை நைட் வரைக்கும் போமாடா? ஏன்டா இப்படி போட்டு சாவடிக்கிறீங்க? ஏன் இந்த பீஸாவா?
ஏ கின்றான். ஏ கிட்டு. ஏய் இப்ப இவன் கிட்டுக்கா Teenage
Took you while to answer. Everything all right? ஏன் அவன் கேக்குறான், இவன் சின்ன பிள்ளை தானே, இது உன்னோட வேலை கிடையாது, உன் வேலையை போய் பாரு.
யா,
Jeans kit alright, you will get banana pizza here, it's in your door. பீஸாவை எடுத்துட்டு போடான்றான். சரிடா தாடா.
ம்
It's already paid, are going to pay for it.
Already பெய்டுனா வரும்.
காசு கொடுக்கணுமா இல்லை வந்து?
ஆல்ரெடி பெய்டு.
ஆமா, ஆல்ரெடி காசு கொடுத்தான்.
அப்ப இதுக்காகனா I சொல்ற my crash crazy extent she been trying to get
ஒரு வேளை இல்ல
Get her again. So
வேலை வருஷம்
ஐயோ
I don't care. Here the pizza.
ஒரு வேலை விஷமா இருக்கும்.
Already
அதே
hundred
thanks.
சாப்பிடாதடா போயிட்டு.
No tips you know.
You should supposed to tip at least thirty five percentage tips தரணுமா இவனுக்கு?
ஐயோ,
ஏய், அவன் ஓடி போயிட்டான் பீஸா பார்த்து கொடுத்துட்டு. ஓகே, இப்போ நான் படம் பிளேஸ் பீஸா.
கதவை சாத்துடா,
நீ கதவு சாதாம இட போற, வந்துட போறாடா.
ஏ, நீ தானே ஒன் பண்ணிட்டா.
ஏய், இந்த கேம்ல நடக்கிற நானாடி என்னால பண்ண முடியும்?
டக்குன்னு வச்சுட்டு போடா. நீ சும்மா
இப்போ கேம்
இப்போ
வீடை சுத்தி பார்த்துட்டு இருக்கான்.
வச்சுட்டாங்க. இப்போ நம்ம எங்க போகணும்னு சொல்லு.
நானும் இப்படிதான் பண்ணுவேன். அந்த பேய் கேம்னா பார்க்க மாட்டேன். வீடை சுத்தி பார்த்துட்டுனா இதுக்கே வருவ.
இரு சொல்லுங்க.
சரி, எப்படி இருக்குடா?
இரிகா மத
இருக்கா? ஆ
Hey Willie, sorry I forgot to tell you I ordered some. I hope you enjoy. Okay, அம்மா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஏய், மெசேஜ் இப்போ யூசேஜ் அம்மா ஏன் லவ் you. சரி, வேற யாராச்சும் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களா பாரு.
லவ் you அம்மா.
வேற
இப்போ இதுல இப்போ நம்ம என்ன ஹோம்ஒர்க் முடிச்சிட்டானா?
மதர் ஏமா இந்த பீஸா
ஏமா போட.
And mom, I love you too. Okay.
I love you.
I cannot believe she forgot to tell she ordered the pizza.
பிடிக்கும்.
அவங்க ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? அவன் முன்னாடியே மெசேஜ் அனுப்பிச்சிட்டா, நீ தான் பார்க்கல.
இரிகா இரிகா என்ன
நான் கூட
I know you love gifts. Go out in the garage. Why are you doing this? அந்த கத்தி வச்சு அனுப்பிச்சாலே அதான். You need to leave me alone, okay? பெரிய ஹீரோ.
அவளே வரா.
Too weird.
You are a weird and
I'm getting back together with you. I'm not getting back with you. உன் கூடலாம் இனிமே சேர முடியாது. அம்மா கொஞ்சம் இவ தலையாச்சு தலை சொல்லிட்டா.
ஏ இரிகா இரிகா I call the
I call the
என்ன
police
police. You don't.
தெரியும் நான் கேக்குறேன்.
you don't stop.
இருக்கா கரிக்கா முரிக்கா போ.
Police call பண்ணிடுவேன். இதெல்லாம் நீ நிறுத்தலைனா. நெய்பர் இன்னும் ஒரு ரெண்டு இருந்துச்சு, அதை போய் படி.
இரிகாவே எனக்கு இருக்கா. Now you
Now you gonna ignore me, whatever. ஏ அம்மா, தள்ளி பண்ண அம்மா, யாரும் இல்ல.
இது அம்மா அனுப்பி விட்டு இருக்கோமா? க்ளோஸ் டோர் பண்ணிடலாம்.
அவே தான் அனுப்பிச்சிருக்கான், அவே தான் அனுப்பிச்சிருக்காடா.
இரிகா அவ I already told you go look in the guest.
பாருடா, கீழே வாடா. Garage போய் பாரா,
She's not going to leave me alone.
Correct ஏப்பா சொல்றா கிஃப்ட் இருக்குன்னா
வந்து எனக்கு போவே என்னை விட்டு போகவே மாட்டிக்கிறா.
கரேஜ் பாருங்க.
I have to go look. இது என்னது காய்ஸ் இது அப்படியே போயிடுது.
இறங்கி பார்த்து
நாங்க எப்பயோ படிச்சிட்டோம் அதை. இன்ஸ்பெக்டர் what are தலையா?
ஏய், என்ன?
நம்மளுக்கு ஆடு பண்ணானே பீஸா.
ஏய், இவ- ஆ, பீஸாக்காரனோட தலை. இப்ப அம்மா கொன்னும் அவனை.
Guys, sorry guys, பரவாயில்ல.
I have to call the police. கதை மூணுதான்.
ஏய், இப்போ இப்போ நீ போலீஸ் காரனா இவன் என்னடா சாவ போறா? இவன் என்னடா போலீஸ் திக்குவாங்க.
கைஸ், பயமா இருக்கு.
கரண்ட் ஆஃப் ஆச்சா?
The power went out.
The power went out. Anna, current off ஆச்சு.
நீனும் ஓடிட்ட அப்படியே.
நள்ளிரவு விடிய மட்டும் கொஞ்சுறனே, கிட்ட வந்து கொஞ்சுறனே, என்னை விட்டு யாரும்
இந்த மாதிரி உடைய
அவ ஒரு பைத்தியம்ன்றா. இரிகா ஒரு சைக்கோ.
இப்ப
வாய் மூடு.
இரிகா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்துருக்கு. Is that you? நம்பி விட்டுருவோம் நம்ம.
என்ன
Erika, I am what are you talking about, Erika? This is
funny funny. Okay, Tamil ஆனா சொல்லுங்களா.
I am going to call. ஏ லூசு, வீட்டு சொன்னா வந்து கொல்ற மாட்டாங்க.
You are taking this way too far.
இப்போ கரண்ட் ஆஃப் பண்ணணும்னு சொல்றாங்க.
I see someone. Is that you, Billy? அவளும் யாரையும் பார்த்திருக்காளாம் பெல்லியா? Please Erika, just leave me alone. என்னை விட்டுடி, என்னை விட்டுரு.
உன்னி அதே பண்ணா
கா
நெய்பர் ஏதாச்சும் message.
உன்னை உன்னை விட்டு போனாலும் என்னை விட்டு
போலீஸ் கால் பண்ண போறானா?
No
போக மாட்டேன்.
No,
இதுதான் நம்ம பொண்ணு மாதிரி ஆ- பாடணும்.
other girls deserve you. You belong to me. ஐயோ,
உன்னை விட்டு போனாலும் நான் என்னை விட்டு போக மாட்டேன்.
என்னை விட்டு உயிர் போனாலும்
இது பொண்ணு மாதிரி பாடணும்.
I cannot have you.
அப்போ வந்து பையன் வந்து போறேன்னு சொல்லுவ.
No one can.
I cannot have you. நான் நீ எனக்கு இல்லைன்னா யாருக்குமே இல்லை. வேற நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்களே, என்னன்னு பாரு.
ஏ நான் பார்க்க வேணாம்.
Neighbor, அப்பா நைபர்.
எக்ஸ், அதுக்கடுத்து நேமர், அதுக்கடுத்து மதரு.
வீட்ல இல்லாம காட்டுலயா இருப்பேன்? ஏன்டா நீ வேற?
நீ இப்ப வீட்ல இருக்கியான்னு கேக்குறான். Because I saw light.
ஆமா, வீட்டுல என்னடா இருக்க?
உன் வீட்லயும் கரண்ட் போயிடுச்சா? ரொம்ப டிலே ஆச்சு.
Yes, and I keep.
Someone shading.
உன்னை வெளியில இருந்து யாரோ பாக்குறாங்கன்றா.
யாரும் ஏய், நம்ம தானே அனுப்பியிருக்கோம் அது.
That sound.
Window உடஞ்சிருச்சான். ஐயோ,
What happened with the cushion?
ஏ என்னடா?
அவ்வளோலாம் பயமா இருக்கா?
Ooh! You run to your back.
ஏ எல்லாமே.
Ooh, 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 ooh. எனக்கு ஆட தெரியாதா?
ஏய்
You are dying.
Guys, போங்க guys, bye.
Guys, bad ending. Sorry for this. Bye.